சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதைவிட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55. இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். தொலைபேசி மோசடி, மூத்த குடிமகனின் இ-பேங்கிங் கணக்கிலிருந்து 50,000 பிராங்க் பறிப்பு. பேர்ன் நகரில் மத்திய கிழக்கு நிலவரம் தொடர்பாக பேரணி, போக்குவரத்து கட்டுப்பாடுகள் அறிவிப்பு. சூரிச் நகரில் இலையூது பொறிகளுக்கு கடும் கட்டுப்பாடு, பெட்ரோல் இயங்கும் கருவிகளுக்கு தடை. ஜெனீவா கண்டோனில் குடிநீருக்கு எச்சரிக்கை, தண்ணீரை கொதிக்க வைத்து பயன்படுத்த அறிவுறுத்தல். அமெரிக்காவில் ஐஸ் நடவடிக்கைகளில் சுவிஸ் ஆயுதங்கள், மனித உரிமை கவலை. யுக்ரைனில் கடும் குளிரால் மின்சாரமின்றி மக்கள், செஞ்சிலுவை அவசர உதவி. தொடர்வன விரிவான செய்திகள்.
எவ்ளோ காலம்தான் பழைய வீட்லயே வாழ்க்கைய ஓட்டுவீங்க? உங்கள் பழைய வீட்டையும் பழைய சமையல் அறையையும் புதிதாக மாற்றும் நேரம் வந்தாச்சு.
ஆமாம், நவீனமும் தரமும் நிறைந்த வீட்டை உருவாக்க சுவிஸில் இருக்கவே இருக்கிறது மாடர்ன் ஹவுஸ் GmbH.
எமது சேவையால் இனிமேல் உங்கள் வீட்டில் எல்லாமே புதுசுதான். குறைந்த செலவு, அதிக தரம், நம்பிக்கையான நம்மவர் நிறுவனம்
மாடர்ன் ஹவுஸ் GmbH நிறுவனம்.
சுவிஸில் நிறுவனங்களுக்கான கடன்களை வெறும் 2 வாரங்களில் பெற்றுத் தருகிறோம். அங்கீகரிக்கப்பட்ட முகவர் VTS Finance GmbH.
சுவிஸில் 1.09 வட்டி வீதத்தில் இருந்து வீட்டு கடன்களை பெற்றுக் கொள்ளவும், ஏற்கனவே வீடு வைத்திருப்பவர்கள் அதனை வைத்து புதிய வீடுகள் வாங்குவதற்கான கடன் வசதிகளும் செய்து தரப்படும். சகலவிதமான வங்கிக் கடன்கள் மற்றும் காப்புறுதிகளுக்கு 078 920 58 58.
சுவிட்சர்லாந்தின் ஆர்கவ் கண்டோனில் தொலைபேசி மூலம் நடத்தப்பட்ட ஒரு மோசடியில் 89 வயதுடைய மூத்த குடிமகன் ஒருவர் 50,000 சுவிஸ் பிராங்குகளுக்கும் அதிகமான தொகையை இழந்துள்ளார். இந்த சம்பவத்தை அடுத்து ஆர்கவ் கண்டோனல் போலீசார் பொதுமக்களுக்கு கடுமையான எச்சரிக்கை விடுத்தனர். 2026 ஜனவரி 27ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பிற்பகலில் ஆர்கவ் கண்டோனில் வசிக்கும் அந்த மூத்த நபருக்கு தன்னை வங்கி ஊழியர் என அறிமுகப்படுத்திக் கொண்ட ஒருவர் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டுள்ளார். அவரது வங்கி கணக்கில் தொழில்நுட்ப சிக்கல் இருப்பதாகவும் அதனை சரி செய்ய தொலைநிலை கணினி அணுகல் மென்பொருள் ஒன்றை நிறுவ வேண்டும் என்றும் அந்த நபர் கூறியுள்ளார். எதிர்பாராத அழைப்பால் குழப்பமடைந்த மூத்த நபர் கூறப்பட்ட அறிவுறுத்தல்களை பின்பற்றியுள்ளார். இதன் மூலம் அடையாளம் தெரியாத மோசடி கும்பல் அவரது இ-பேங்கிங் கணக்கிற்குள் நுழைந்து அவர் நிலைமையை புரிந்து கொள்ளும் முன்பே பல்வேறு பண பரிவர்த்தனைகளை மேற்கொண்டு பெரிய தொகையை அபகரித்துள்ளனர். சமீப காலமாக ஆர்கவ் கண்டோனில் இதுபோன்ற தொலைபேசி மோசடி சம்பவங்கள் அதிகரித்து வருவதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். மோசடி செய்பவர்கள் நம்பத்தகுந்த கதைகளை உருவாக்கி அழுத்தம் கொடுத்து உடனடி முடிவெடுக்க வைப்பது இவர்களின் வழக்கமான யுக்தியாக இருப்பதாகவும் எச்சரிக்கப்படுகிறது. இத்தகைய சூழ்நிலையில் அழைப்பை உடனடியாக நிறுத்தி நேரடியாக சம்பந்தப்பட்ட வங்கியை தொடர்பு கொண்டு தகவலை உறுதிப்படுத்த வேண்டும் என்று போலீசார் அறிவுறுத்துகின்றனர். பொதுவாக எவரிடமும் கடவுச்சொற்கள், வங்கி விவரங்களை பகிர்வதோ அல்லது இ-பேங்கிங் அணுகலுக்காக தொலைநிலை மென்பொருள்களை நிறுவுவதோ கூடாது என்பதே அடிப்படை பாதுகாப்பு விதியாகும். மேலும் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நெருங்கியவர்களோடு, குறிப்பாக வயதானவர்களுடன் இத்தகைய மோசடிகள் குறித்து தொடர்ந்து பேசுவதன் மூலம் எதிர்காலத்தில் ஏற்படும் குற்றங்களை தடுக்க முடியும் என ஆர்கவ் கண்டோனில் போலீசார் வலியுறுத்தினர். சந்தேகமான சூழ்நிலை ஏற்படின் உடனடியாக 117 என்ற போலீஸ் அவசர எண்ணை அழைக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் பெர்ன் நகரில் மத்திய கிழக்கு தற்போதைய நிலவரத்தை முன்னிறுத்தி அதிகாரப்பூர்வ அனுமதியுடன் கூடிய ஒரு பொதுக்கூட்டமும் பேரணியும் 2026 ஜனவரி 31ஆம் தேதி சனிக்கிழமை இடம்பெறவுள்ளது. இந்த நிகழ்வில் பெருந்தொகையான மக்கள் பங்கேற்பார்கள் என எதிர்பார்க்கப்படுவதால் பெர்ன் நகர மைய பகுதிகளில் குறிப்பிடத்தக்க போக்குவரத்து இடையூறுகள் ஏற்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பை உறுதி செய்வதற்கென பெர்ன் கண்டோனல் காவல்துறை தெளிவாக காணக்கூடிய பாதுகாப்பு ஏற்பாடுகளுடன் களத்தில் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டது. பேரணியில் பங்கேற்பவர்கள் சுமார் மதியம் 2 மணி முதல் சூட்சன் மாட்டே பகுதியில் கூடுவார்கள். அதன் பின்னர் போல்வர்க், ஸ்பைசர் காசே, வைசன் ஹவுஸ் பிளட்ஸ், நேகலி காசே, கான் ஹவுஸ் புரோகே, விக்டோரியா பிளட்ஸ், விக்டோரியா ரைன் மற்றும் லோரைன் புரோகே வழியாக மீண்டும் சுட்சன் மாட்டே பகுதிக்கு பேரணி இடம்பெறவுள்ளது. இந்த காரணத்தால் தனியார் வாகன போக்குவரத்தும் பொது போக்குவரத்தும் சில பகுதிகளில் தற்காலிகமாக கட்டுப்படுத்தப்படும். குறிப்பாக பேர்ன் நகர மையத்தில் அதிகமான போக்குவரத்து நெரிசலும் குறுகிய நேரத்திற்கு சில சாலைகள் முழுமையாக மூடப்படும் சூழ்நிலையும் ஏற்படலாம் என அதிகாரிகள் எச்சரிக்கின்றனர். போல்வர்க் மற்றும் சுட்சன் மாட்டே பகுதிகள் பிற்பகல் 1 மணி முதல் மாலை 4:45 வரை அனைத்து வாகனங்களுக்கு மூடப்பட்டிருக்கும். பொது போக்குவரத்தில் ஏற்படும் மாற்றங்கள் மற்றும் மாற்றுப் பாதைகள் குறித்து பேர்ன் மொபைல் நிறுவனம் தனது இணையதளத்தில் தகவல் வழங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் மற்றும் பயணிகள் முன்கூட்டியே திட்டமிட்டு பயணம் செய்யுமாறும் அதிகாரிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர். சுவிட்சர்லாந்தின் ஆர்கவ் கண்டோனில் உள்ள மோரி நகரில் புதன்கிழமை பிற்பகலில் இடம்பெற்ற கொள்ளை சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. 2026 ஜனவரி 28ஆம் தேதி மாலை 4:30 மணிக்கு சற்று முன் மோரி அஞ்சல் நிலையம் ஒரு கொள்ளை சம்பவத்தின் மையமாக மாறியது. முகமூடி அணிந்த அடையாளம் தெரியாத ஒருவர் அஞ்சல் நிலையத்தின் சேவை நுழைவாயில் வழியாக உள்ளே நுழைந்தார். அங்கு பணியாற்றிய பெண் ஊழியரிடம் பணத்தை ஒப்படைக்குமாறு மிரட்டியுள்ளார். அந்த சமயம் தனது ஜாக்கெட்டின் வயிற்றுப் பையில் ஒரு கையை வைத்திருந்ததாக கூறப்படுகிறது. அவர் ஆயுதம் வைத்திருந்தாரா என்பது தெளிவாக தெரியவில்லை. பணத்தை கைப்பற்றிய பிறகு அவர் பல்லாயிரம் சுவிஸ் பிராங்குகளோடு ஒரு சைக்கிளில் ஏறி தெரியாத திசையில் தப்பிச் சென்றுள்ளார். இந்த சம்பவத்தில் எவருக்கும் காயம் ஏற்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. தகவல் கிடைத்தவுடன் பல போலீஸ் ரோந்து குழுக்கள் உடனடியாக தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்ட போதிலும் சந்தேக நபர் யாருக்கும் தெரியாமல் தப்பியுள்ளார். இதையடுத்து கண்டோன்ஸ் போலீசாய் ஆர்கவ் சம்பவம் தொடர்பான விசாரணையை தொடங்கியுள்ளது. கொள்ளையன் சுமார் 175 சென்டிமீட்டர் உயரமும் 35 முதல் 40 வயதுக்குட்பட்டவராகவும் இருக்கலாம் என போலீசார் தெரிவித்தனர். அவர் பயன்படுத்திய சைக்கிள் கருமை நிறமாகவும் பின்புறம் சாமான்கள் வைக்கக்கூடிய கேரியரும் மண் தடுப்புகளும் கொண்டதாகவும் விவரிக்கப்பட்டுள்ளது. இந்த கொள்ளை சம்பவம் குறித்து தகவல் அறிந்தவர்கள் அல்லது சந்தேகத்துக்கிடமான எதையாவது கண்டவர்கள் ஆர்கவ் கண்டோனல் போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. சம்பவம் தொடர்பான விசாரணை தீவிரமாக தொடர்கிறது. சுவிட்சர்லாந்தின் சொலத்தோன் கண்டோனில் கடந்த சில நாட்களாக தொலைபேசி மூலம் இடம்பெறும் மோசடி முயற்சிகள் அதிகரித்து வருவதாக அதிகாரிகள் எச்சரிக்கின்றனர். தங்களை வங்கி ஊழியர்களில் அறிமுகப்படுத்திக் கொண்ட மோசடி நபர்கள் சட்டவிரோதமாக பணம் பறிக்கவும் இ-பேங்கிங் கணக்குகளுக்குள் நுழையவும் முயன்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடந்து கொண்டிருக்கும் இந்த வாரத்திலேயே கண்டோன்ஸ் போலீசாய் சொலத்தோன் அமைப்பிற்கு 60க்கு மேற்பட்ட தொலைபேசி மோசடி முயற்சிகள் தொடர்பான தகவல்கள் வந்துள்ளன. இந்த அழைப்புகளில் மோசடி செய்பவர்கள் வங்கி பணியாளர்கள் போல பேசிக்கொண்டு பணத்தை எடுக்க செய்யவோ அல்லது இ-பேங்கிங் அணுகலை பெறவோ முயன்றுள்ளனர். சொலத்தன் கண்டோனின் அனைத்து பகுதிகளிலும் இத்தகைய அழைப்புகள் பதிவாகியுள்ளன என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதுவரை அறியப்பட்ட சம்பவங்களில் அழைப்பை பெற்றவர்கள் சரியான முறையில் எச்சரிக்கையுடன் நடந்து கொண்டு மோசடி முயற்சியை உணர்ந்து உடனடியாக அழைப்பை துண்டித்துள்ளனர். இதனால் பெரும் நிதி இழப்புகள் தவிர்க்கப்பட்டதாகவும் போலீசார் கருதுகின்றனர். பொதுமக்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள அறிமுகமில்லாத நபர்களிடமிருந்து வரும் அழைப்புகளை சந்தேகத்துடன் அணுக வேண்டும் என்றும், சிறிய சந்தேகம் ஏற்பட்டாலும் உடனே அழைப்பை நிறுத்துவது மரியாதையற்றது அல்ல, அது பாதுகாப்பான சரியான நடவடிக்கை என்றும் போலீசார் அறிவுறுத்துகின்றனர். சந்தேகமான சூழ்நிலையில் குடும்பத்தினரையோ நெருங்கியவர்களையோ தொடர்பு கொண்டு ஆலோசனை பெறுவது நல்லது. எந்த நிலையிலும் வங்கி கணக்கு விவரங்கள், கடவுச்சொற்கள் அல்லது தனிப்பட்ட நிதி தகவல்களை பகிரக்கூடாது. வங்கி பெயரில் கூறப்படுகிறது என்று சொல்லி பணம் எடுத்து தருவதோ, தெரியாத நபர்களிடம் பணம் அல்லது மதிப்புள்ள பொருட்களை ஒப்படைப்பதோ தவிர்க்கப்பட வேண்டும். சந்தேகத்துக்கிடமான அழைப்புகள் வந்தால் உடனடியாக தங்களது பகுதியில் உள்ள போலீசாருக்கு தகவல் அளிக்கவோ அல்லது 117 என்ற அவசர எண்ணை தொடர்பு கொள்ளவோ வேண்டும். மேலும் இத்தகைய மோசடிகள் குறித்து குடும்பத்தினரும் நண்பர்களும் அறிந்து கொள்ளும் வகையில் பேசுவதன் மூலம் பிறரையும் பாதுகாக்க முடியும் என சொலத்தோன் கண்டோனல் போலீசார் வலியுறுத்துகின்றனர். தொலைபேசி மோசடிகள் தொடர்பான விரிவான தகவல்கள் சுவிஸ் குற்றத்தடுப்பு அமைப்பின் இணையதளத்தில் கிடைக்கின்றன. சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் பொதுமக்களை எரிச்சலடைய செய்ததாக கருதப்படும் இலை ஊதுபொறிகள் தொடர்பாக முக்கியமான முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. அடுத்த ஆண்டு அக்டோபர் முதல் டிசம்பர் வரை மின்சாரத்தில் இயங்கும் இலை ஊதுபொறிகள் மாத்திரமே பயன்படுத்த அனுமதி வழங்கப்படும் என்றும் அவற்றுக்கும் கூட அதிகாரப்பூர்வ அனுமதி அவசியம் என்றும் நகர நிர்வாகம் அறிவித்துள்ளது. மேலும் பெட்ரோல் மூலம் இயங்கும் இலை ஊதுபொறிகள் 2027ஆம் ஆண்டுக்குள் முற்றிலும் தடை செய்யப்பட உள்ளன. அதிக சத்தம், சுற்றுச்சூழல் மாசு மற்றும் பொதுமக்களின் நலனுக்கு ஏற்படும் பாதிப்பு ஆகிய காரணங்களினால் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கைக்கு கடந்த ஆண்டு இடம்பெற்ற வாக்கெடுப்பில் சூரிச் நகர மக்கள் ஆதரவு தெரிவித்தனர். இதன் மூலம் நீண்ட காலமாக நீடித்து வந்த சத்தம் மிக்க இந்த கருவிகள் குறித்த அரசியல் மற்றும் சமூக விவாதம் முடிவுக்கு வந்துள்ளது. நகரின் தெருக்கள் மற்றும் குடியிருப்பு பகுதிகளில் அமைதியை பாதுகாக்கும் நோக்கிலும் சுற்றுச்சூழலை காக்கும் முயற்சியாகவும் இந்த தீர்மானம் பார்க்கப்படுகிறது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, சத்தம் குறைப்பு மற்றும் வாழ்வாதார தரத்தை உயர்த்தும் நடவடிக்கைகளில் சூரிச் நகரம் முன்னுதாரணமாக செயற்படுகிறது என உள்ளூர் நிர்வாகமும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்களும் கருத்து தெரிவிக்கின்றனர். சிறிய விளம்பர இடைவேளையின் பின் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்து தமிழர்களே, உங்க வீட்டு திருமண மற்றும் இதர வைபவங்களுக்கு நவீன முறையில் அழைப்பிதழ் முதற்கொண்டு பரிசு பொருட்களை பெற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறீர்களா? இது மட்டுமா? உங்கள் கடை மற்றும் நிறுவனங்களுக்கு தேவையான டிஜிட்டல் பிரிண்டிங் ஸ்டிக்கர்களையும் ரோல் அப்ஸ், விசிட்டிங் கார்ட்ஸ் என்பவற்றையும் தரமான முறையில் அச்சிடுகிறோம். அச்சுத்துறையின் முன்னோடிகளாக 30 ஆண்டு காலம் சுவிஸ் தமிழர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை சுவிஸ் சேகர் பதிப்பகம் மட்டுமே. சூரிச்சில் அழகுக்கு புதிய அர்த்தம். ஸ்ரீ ஜுவல்லரியில் அசத்தலான புதிய டிசைன் நகைகள் சிறப்பு தள்ளுபடியில். இது மாத்திரமின்றி உங்கள் எதிர்கால சேமிப்புக்கு பாதுகாப்பான நம்பிக்கைக்குரிய நகைச்சீட்டிழுப்பில் இணைந்து கொள்ளுங்கள்.
மேலும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்தியும் பெற்றுக்கொள்ளலாம். ஸ்ரீ ஜுவல்லரி, மட்டன் காஷ 17, 8005, சூரிச்.
சுவிட்சர்லாந்தின் ஜெனிவா கண்டோனில் உள்ள சாட்டினி பகுதியில் குடிநீர் வழங்கல் தொடர்பாக ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பொதுமக்கள் குழாய் நீரை நேரடியாக குடிக்க வேண்டாம் என அதிகாரிகள் எச்சரிக்கின்றனர். இந்த சம்பவமானது நேற்று முன்தினம் காலை அப்பகுதியில் உள்ள ஒரு நீர்த்தேக்கத்தில் ஏற்பட்ட சிக்கலை தொடர்ந்து ஏற்பட்டுள்ளது. நீர்த்தேக்கத்தில் காற்று கசிவு ஏற்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்ததை அடுத்து குடிநீர் மாசுபட்டிருக்கக்கூடும் என்ற அச்சம் ஏற்பட்டது. இதையடுத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக குழாய் நீரை பயன்படுத்துவதற்கு முன் அவசியமாக கொதிக்க வைத்து பயன்படுத்துமாறு குடியிருப்பாளர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டது. நேற்றைய தினம் பிற்பகல் நேரத்தில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளின் பிறகு இந்த பிரச்சினை 3 சிறிய குடியிருப்பு பகுதிகளுக்கு மாத்திரமே வரையறுக்கப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். போட்டினி, ஜூலி மற்றும் பைசி ஆகிய பகுதிகள் பாதிக்கப்பட்டுள்ளன. இதனால் சுமார் 700 பேர் நேரடியாக பாதிக்கப்பட்டனர். பாதிக்கப்பட்ட மக்களுக்கென குடிநீர் பாட்டில்கள் விநியோகிக்கப்படுகின்றன. அதேவேளை நீரின் தரம் குறித்து மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனைகளின் முடிவுகள் 3 நாட்களுக்குள் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதுவரை பாதுகாப்பு கருதி அதிகாரிகள் வழங்கும் வழிமுறைகளை கண்டிப்பாக பின்பற்றுமாறு பொதுமக்களிடம் கேட்டுக் கொள்ளப்படுகிறது. இந்த வகையான தொழில்நுட்ப கோளாறுகள் அரிதாகவே நிகழ்ந்தாலும் பொது சுகாதாரத்தை பாதுகாக்கும் நோக்கில் உடனடி எச்சரிக்கையும் நடவடிக்கையும் எடுக்கப்பட்டுள்ளதாக உள்ளூர் நிர்வாகம் அறிவித்துள்ளது. அமெரிக்காவில் குடியேற்ற அமலாக்க நடவடிக்கைகளில் சுவிட்சர்லாந்தில் தயாரிக்கப்பட்ட ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி கடும் விமர்சனங்களை எழுப்பியுள்ளது. இந்த ஆண்டு தொடங்கியதிலிருந்து அமெரிக்காவின் மினியாபோலிஸ் நகரில் இடம்பெற்ற குடியேற்ற சோதனைகளின் போது 2 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இதைத் தொடர்ந்து நாடு முழுவதும் போராட்டங்கள் தீவிரமடைந்துள்ளன. சமீபத்தில் வெளியான காணொலிகளில் ஐஸ் எனப்படும் அமெரிக்க குடியேற்ற மற்றும் சுங்க அமலாக்க அதிகாரிகள் உயிர் கொல்லாத ஆயுதங்கள் என கூறப்படும் கருவிகளை போராட்டக்காரர்களின் முகத்தை நேரடியாக குறிவைத்து பயன்படுத்தும் காட்சிகள் பதிவாகின. இவை பொதுவாக கட்டுப்பாட்டுக்காக பயன்படுத்தப்படும் ஆயுதங்கள் என்றாலும் இவ்வாறு பயன்படுத்துவது மிகவும் ஆபத்தானது என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். இந்த கண்ணீர் வாயு ஏவுகணை கருவிகள் சுவிட்சர்லாந்தின் தூன் நகரத்தை தலைமையிடமாக கொண்ட B&T என்ற ஆயுத நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்டவை என உறுதியானது. அந்த நிறுவனம் தங்களின் தயாரிப்புகளை தலை அல்லது முகப்பகுதியை குறிவைத்து பயன்படுத்தக்கூடாது என்று தெளிவாக அறிவுறுத்தியுள்ள நிலையிலும் வெளியான காணொலிகளில் அதற்கு முற்றிலும் மாறான காட்சிகள் இடம்பெற்றுள்ளன. மனித உரிமை அமைப்புகள் இந்த வகையான ஆயுத பயன்பாடு சட்டவிரோதமானதும் உயிருக்கு ஆபத்தானதும் என கூறி கடும் கண்டனங்களை வெளியிட்டுள்ளன. உயிர் கொல்லாத என பெயரிடப்பட்ட ஆயுதங்களும் தவறான முறையில் பயன்படுத்தப்படும் போது உயிரிழப்புக்கு காரணமாகலாம் என்பதையே இந்த சம்பவங்கள் வெளிப்படுத்துகின்றன என அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். அமெரிக்காவில் குடியேற்ற விவகாரம் ஏற்கனவே பெரும் அரசியல் மற்றும் சமூக விவாதமாக இருக்கும் நிலையில் சுவிஸ் தயாரிப்பு ஆயுதங்கள் இதில் பயன்படுத்தப்பட்டிருப்பது சர்வதேச அளவிலும் கவனத்தை ஈர்த்துள்ளது. இந்த சம்பவங்கள் தொடர்பாக மேலதிக விசாரணைகள் நடைபெற வேண்டிய அவசியம் இருப்பதாக மனித உரிமை நிபுணர்கள் வலியுறுத்துகின்றனர்.
யுக்ரைனின் எரிசக்தி கட்டமைப்புகளை குறிவைத்து மேற்கொள்ளப்பட்ட கடுமையான தாக்குதல்களை தொடர்ந்து நாட்டின் பல பகுதிகளில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மின்சாரம், வெப்ப வசதி மற்றும் குடிநீர் இன்றி தவிக்கின்றனர். கடும் குளிர்காலத்தில் வெப்பநிலை -20 டிகிரி செல்சியஸ் வரை குறையும் சூழலில் இந்த மின்தடை மக்கள் வாழ்க்கையை மிக கடுமையாக பாதித்துள்ளதாக சுவிஸ் ரெட் கிராஸ் வியாழக்கிழமை தெரிவித்தது. ஜனவரி 20ஆம் தேதி நடந்த தாக்குதலுக்கு பின்னர் தலைநகர் கீவ் மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் மாத்திரம் 1 மில்லியனுக்கும் அதிகமான நுகர்வோர் மின்சார விநியோகத்திலிருந்து துண்டிக்கப்பட்டனர். இதனால் வீடுகள் மாத்திரமன்றி அத்தியாவசிய சேவைகளும் பாதிக்கப்பட்டுள்ளன. வழங்கப்பட்ட நிதி உதவியின் மூலம் யுக்ரைன் செஞ்சிலுவை அமைப்பு கீவ் மற்றும் அதன் சுற்றுவட்டார மக்களுக்கென 70 வெப்பமூட்டப்பட்ட கூடாரங்களை அமைத்துள்ளதாக செஞ்சிலுவை அமைப்பு தெரிவித்தது. இந்த கூடாரங்களில் மக்களுக்கு வெப்பம் பெறவும் தங்களின் கைபேசிகளை சார்ஜ் செய்யவும் வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. கூடுதலாக சூடான தேநீர், உறங்கும் பைகள் உள்ளிட்ட தேவையான பொருட்களும் வழங்கப்படுகின்றன. கூடாரங்களுக்கு அருகிலுள்ள நகரும் சமையலறைகள் மூலம் சூடான உணவுகளும் பகிர்ந்தளிக்கப்படுகின்றன. வீடுகளை விட்டு வெளியே வர முடியாத முதியவர்கள் மற்றும் சிறிய குழந்தைகள் உள்ள குடும்பங்களுக்கு நேரடியாக வீடுகளுக்கே செஞ்சிலுவை உதவி கொண்டு சேர்க்கிறது. அவர்களுக்கு போர்வைகள், ஹீட்டர்கள் மற்றும் மின்சார சேமிப்பு சாதனங்களும் வழங்கப்படுகின்றன. மின் தடையின் விளைவாக பல மருத்துவமனைகள், பள்ளிகள், சூப்பர் மார்க்கெட்டுகள் மற்றும் பொது போக்குவரத்து சேவைகள் செயற்பாட்டை நிறுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்களுக்கு அத்தியாவசிய சேவைகளை அணுகுவதில் பெரும் சிரமம் ஏற்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். நீண்டகால போர் காரணமாக ஏற்கனவே மன அழுத்தமும் சோர்வும் அடைந்துள்ள மக்களின் அச்சத்தையும் இந்த மின் தடைகள் மேலும் அதிகரிப்பதாக மனிதாபிமான அமைப்புகள் எச்சரிக்கின்றன. இந்த சூழலில் யுக்ரைன் அதிபர் விளாடிமிர் செலன்ஸ்கி கடந்த வெள்ளிக்கிழமை டாவோஸில் இடம்பெற்ற உலக பொருளாதார மன்றத்தின் போது சுவிட்சர்லாந்து ஜனாதிபதி கே பார்மலின் அவர்களிடம் கூடுதல் உதவி கோரியிருந்தார். யுக்ரைனின் மனிதாபிமான நிலைமையானது மேலும் மோசமடையாமல் தடுக்க சர்வதேச ஆதரவு அவசியம் என அவர் வலியுறுத்தினார். சுவிட்சர்லாந்தில் குறைந்த விலை சில்லறை விற்பனைக்கு பெயர் பெற்ற ஆல்டி சுயிஸ் நிறுவனம் முக்கிய நகரங்களின் மைய பகுதிகளில் உள்ள தனது பல கடைகளை மூடும் முடிவை எடுத்துள்ளது. உயர்ந்த வாடகை மற்றும் வணிக செலவுகள் மூலம் முன்னணி இடங்களில் உள்ள கடைகளை நிர்வகிப்பது கடினமாகி வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஏற்கனவே பேர்ன் நகரின் மையத்தில் அமைந்துள்ள சைட் லோக்கே பகுதியில் கோன் ஹவுஸ் பிளட்ஸ் அருகே உள்ள ஆல்டி கடை ஜனவரி இறுதியில் மூடப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து பிப்ரவரி மாதம் முதல் ஆர்கோ கண்டோன் உள்ள பாரன் ஏஜி நகரின் பன்ஹாஃப் ஸ்திராச பகுதியில் இயங்கி வந்த கடையும் சூரிச் கண்டோனில் வாலி செலன் பகுதியில் உள்ள கிளாட் ஷாப்பிங் சென்டரில் செயற்பட்ட கடையும் நிரந்தரமாக மூடப்படுகின்றன. மேலும் பேர்ன் அருகிலுள்ள வாபேன் பகுதியில் 2012ஆம் ஆண்டு முதல் இயங்கி வந்த ஆல்டி கடையும் தனது செயற்பாட்டை நிறுத்த உள்ளது. இதனிடையே சூரிச் நகரில் ஒரு முக்கியமான கடை மூடப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியது. சூரிச் நகரின் சிஹல்ஸ்திராச பகுதியில் 2 மாடிகளோடு செயற்பட்டு வந்த ஆல்டி கடை வரும் வசந்த காலத்தில் மூடப்படும் என நிறுவனம் உறுதி செய்தது. சுமார் 5 ஆண்டுகளுக்கு மேலாக இயங்கி வந்த இந்த கடை முக்கிய இடத்தில் உள்ள முன்மாதிரி கடை என குறிப்பிடப்பட்ட நிலையில் தற்போது கைவிடப்படுகிறது. இந்த தொடர்ச்சியான கடை மூடல்கள் குறித்து ஆல்டி சூயிஸ் விளக்கம் அளித்துள்ளது. இது நிறுவனத்துக்குள் மேற்கொள்ளப்பட்ட விரிவான ஆய்வின் விளைவாக எடுக்கப்பட்ட முடிவென்றும் வாடிக்கையாளர் வருகை, வாங்கும் தேவை, வாடகை ஒப்பந்தங்கள் உள்ளிட்ட பல்வேறு காரணிகளை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானங்கள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் முக்கிய நகரங்களில் கூட பெரிய வணிக இடங்களை பராமரிப்பது சவாலாக மாறி வருவதை இந்த முடிவுகள் வெளிப்படுத்துகின்றன. அதேவேளை ஆல்டி சூயிஸ் தனது மற்ற பகுதிகளில் உள்ள கடைகளில் கவனம் செலுத்தி வணிகத்தை மறுசீரமைக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது.
யுக்ரைனை ரஷ்யா ஊடுருவிய சம்பவம் ஐரோப்பா உள்ளிட்ட பல நாடுகளில் பாதுகாப்பு குறித்த நீண்டகால அச்சத்தை உருவாக்கியுள்ளது. இதன் தொடர்ச்சியாக பல நாடுகள் தங்களின் ராணுவ திறன்களை வலுப்படுத்தும் நடவடிக்கைகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றன. அந்த பட்டியலில் சுவிட்சர்லாந்தும் இடம்பெறுகிறது. பாரம்பரியமாக நடுநிலை கொள்கையை பின்பற்றும் சுவிட்சர்லாந்து தற்போதைய உலக அரசியல் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு தன் பாதுகாப்பு அமைப்புகளை மேம்படுத்த வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளதாக அரசு தரப்பில் கூறப்படுகிறது. இருப்பினும் ராணுவத்தை வலுப்படுத்துவதற்கு பெரும் நிதி தேவைப்படும் நிலையில் அந்த நிதியை எவ்வாறு திரட்டுவது என்பது முக்கிய கேள்வியாக எழுந்துள்ளது. இதற்கான தீர்வாக வரி வருவாய் அதிகரிக்கும் திட்டத்தை பெடரல் கவுன்சில் ஆஃப் சுவிட்சர்லாந்து முன்வைத்துள்ளது. குறிப்பாக மதிப்பு கூட்டு வரி எனப்படும் வட் வரியை உயர்த்தும் யோசனை அரசின் பரிசீலனையில் உள்ளது. தற்போதைய திட்டத்தின் பிரகாரம் 2028ஆம் ஆண்டு முதல் தொடர்ந்து 10 ஆண்டுகளுக்கு வட் வரியை 0.8% உயர்த்தலாம் என அரசு முன்மொழிகிறது. இந்த வரி உயர்வு நடைமுறைக்கு வந்தால் சுவிட்சர்லாந்து அரசுக்கு சுமார் 30 பில்லியன் சுவிஸ் பிராங்குகள் வருவாயாக கிடைக்கும் என மதிப்பிடப்படுகிறது. இந்த தொகை ராணுவ பாதுகாப்பு, உட்கட்டமைப்பு மற்றும் நாட்டு பாதுகாப்பு தொடர்பான நீண்டகால திட்டங்களுக்கு பயன்படுத்தப்படும் என கூறப்படுகிறது. ஆனால் சுவிட்சர்லாந்தில் மற்ற சில நாடுகளைப் போல திடீரென வரி உயர்வை அமுல்படுத்த முடியாது. எந்த முக்கிய மாற்றத்தையும் நடைமுறைப்படுத்துவதற்கு முன் அது மக்களிடம் முன்வைக்கப்பட்டு பொது வாக்கெடுப்பின் மூலம் அவர்களின் ஒப்புதலை பெற வேண்டிய கட்டாயம் உள்ளது. அதனால் இந்த வட் உயர்வு திட்டமும் இறுதியில் மக்கள் வாக்கெடுப்புக்கு செல்ல வேண்டியதாகும். இதற்கிடையில் இந்த யோசனைக்கு எதிராக அரசியல் வட்டாரங்களில் விவாதம் தீவிரமடைந்துள்ளது. இடதுசாரிகள் மாத்திரமல்லாமல் வலதுசாரிகளும் இந்த வரி உயர்வுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர். வாழ்க்கை செலவுகள் ஏற்கனவே அதிகரித்து வரும் நிலையில் பொதுமக்கள் மீது கூடுதல் வரிச்சுமையை ஏற்றுவது சரியா என்ற கேள்வி தற்போது சுவிட்சர்லாந்து அரசியலில் மைய பிரச்சனையாக மாறியுள்ளது. இந்த அளவோடு சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. இதுபோன்ற மேலதிக செய்திகளை பார்வையிட எங்களுடைய இணையதளமான swisstamil24.com அணுகுங்கள். வணக்கம்.